அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட மரியாதைக்குரிய Kishore K swamy அவர்கள் இணைஞ்சிருக்காரு. அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
எனக்கு ஒரு டவுட்டு, ஒரு டவுட் இல்லை பல டவுட்டு, ஒன்றுன்னா வரேன். நம்முடைய திமுகவை சார்ந்த அமைச்சர்கள் அல்லது வந்து முக்கிய தலைவர்கள்லாம் யாரையாச்சும் பற்றி பேசணும் அப்படின்னாலோ அல்லது ஐயா ஸ்டாலின் அவர்களை புகழ்ந்து பேசணும்னா கூட எம்ஜிஆருக்கு அப்பாற்பட்ட மாஸ் எங்க தலைவருக்கு இருக்குது, எம்ஜிஆருக்கு அப்பாற்பட்ட அல்லது நிகரான ஒரு பயங்கரமான ஒரு தலைவராக இருக்காரு அப்படின்னு தான் சொல்றாங்க.
ம். ம்.
ஏன் ஒரு பேச்சுக்கு கூட ஐயா கருணாநிதி அவர்களை பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க? அவங்க தலைவர் ஆக்சுவலி கருணாநிதி அவர்கள் தானே.
அதே அவங்கள்ட்ட தானே நீங்கள் கேட்கணும். அவரே திராவிட மாடல் அரசாங்கம்னு சொல்ல மாட்டேங்கிறாரு. சொல்கிறாரு, கருணாநிதி மாடல் அரசாங்கம்னு சொல்ல மாட்டேங்கிறாரு.
ம். அதுக்கு பின்னாடி இருக்கிற உளவியல் என்னன்னு நினைக்கிறேன்.
கருணாநிதி மாடல்னா கருணாநிதி பார்த்த மாடல் இல்லாமா அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா கண்ணகி சிலைக்கே ஒரு மாடலை நிறுத்தி தான் கருணாநிதி சிலை வடித்தார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. கல்பனாங்கிற கவர்ச்சி நடிகையை வச்சு தான் வந்து இந்த மாடல் ஆக நிற்க வைத்து தான் கண்ணகி சிலையை வடிவமைக்கப்பட்டது அப்படின்லாம் சொல்லப்படுகிறது. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் கருணாநிதியுடைய பெயரை சொன்னால் வாக்கு வராது அப்படின்றது கருணாநிதி காலத்திலேயே உண்மை.
ம்.
கருணாநிதியே எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லலையே, இதான் என் கடைசி தேர்தல் போடுங்க.
ம்.
இல்லை எம்ஜிஆர் வந்து செத்து போய் செத்து போயிட்டார், அவர் வரவே இல்லை, ஐஸ் பெட்டியில் இருக்கிறார், அவர் வந்தார்னா திருப்பி அவருக்கே ஓட்டு போட்டு கொடுத்துட்றேன் போடுங்க.
இப்போ கடைசி தேர்தல்னு சொல்லி
அப்படி இல்லைன்னா சூப்பர் ஸ்டார் அவர்கள் வந்து ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாதுன்னு என்று சொன்னதை வைத்து இப்படி தான் வந்து வாக்கு சேகரித்தார் சேகரித்திருக்கிறத தவிர்த்து
இந்த கடைசி தேர்தல் ரெண்டாயிரத்தி பதினாறுல சொன்னாரா?
ரெண்டாயிரத்தி பதினாறில் மட்டுமா சொன்னார், ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயும் அதெல்லாம் சொன்னார். கடைசி தேர்தல் ரெண்டாயிரத்தி பதினொன்று என்ன ரெண்டாயிரத்தி ஆறு மூணு தேர்தலையும் கடைசி தேர்தல்னாரு.
அப்படியா? ஆ.
சரியா?
ம்.
அப்போது இந்த மாதிரி சொல்லி தான் அவர் வந்து வாக்கு சேகரித்தாரே தவிர்த்து, நான் கருணாநிதி, என்னுடைய ஆட்சி இந்த ஆட்சி, இப்போது சொல்கிறார் இல்லையா, இந்த ராமச்சந்திரன் சொல்கிறேன், கேட்குறாரு இல்லையா, இந்த ராமச்சந்திரன் சொல்கிறேன், கருணாநிதியை பார்த்து என் கேள்வியை கேட்கிறேன் என்று சொல்ல முடிந்த அளவிற்கு கருணாநிதியால் இருந்ததா? முடிந்ததா? கருணாநிதி இருக்கும்பொழுதே முடியலையே.
ம்.
அப்போ கருணாநிதி புள்ள வந்து என்னத்தை கிழிச்சிட போறார்?
ம்.
நம்பியது மக்கள் மக்களுடைய முட்டாள்தனம். அவர்கள் இதை நம்பினார்கள். சரி, அதே கருணாநிதி புள்ள வந்தால் நமக்கு இதை செஞ்சிருவார் அப்படின்னு நம்பி கொண்டு போய் ஓட்ட போட்டாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி என்பவர் தமிழகம் முழுக்க அறிமுகம் இல்லாதவர். அப்போ அவர் அவர் கொடுத்த ஆட்சி அப்படின்றத அதனுடைய மதிப்பு தெரியாமல் இதை விட சிறப்பான ஒரு ஆட்சி ஸ்டாலின் கொடுத்து விடுவார் அப்படின்ற நினைப்பில், அது எதுக்குன்னா கருணாநிதிக்கு பிறந்தவர் அப்படின்றதுனால அப்படின்னு போய் ஓட்ட போட்டாங்க மக்கள். என்ன நடந்தது?
இன்னொரு வாட்டி போடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
மண்டை மேலே வேணால் போடுவாங்க இவங்க வந்தாங்கன்னாக்க ஓட்டு கேட்டு.
ம். இப்போ ADMK பத்தி ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்குது, நானும் பார்த்தேன் நிறைய.
ADMK பற்றி தானேங்க ஓடிக்கிட்டே இருக்கு எல்லா விஷயமும் டெய்லி மீடியாவில்.
இருங்க, நான் சொல்றது நான் சொல்றது முக்கியமான விஷயமா இருக்குங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து மீடியாவில் ADMK பற்றி தானே தினமும் ஓடிக்கிட்டு இருக்கு.
ம். அது ஓடிட்டு இருக்கிறத விடுங்க, நான் சொல்ல வர ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ கேளுங்க. அதாவது ம். இப்ப தவெக விஜய் அவர்களுடைய என்ட்ரி, அவர்களுடைய இந்த கேம்பெயின் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நேரட்டிவை கிரியேட் பண்ணிருச்சு. அதிமுக போட்டியிலே இல்லைங்கிற நேரட்டிவை கிரியேட் பண்ணிருச்சு. அதனால அதிமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வையை சில அரசியல் விமர்சகர்கள், பொதுவா திமுகவுக்கு ஆதரவா பேசுறவங்க தான்.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா
ம்.
வைகோ தான் நிறைய பேசிக்கிட்டு இருப்பார்.
ம்.
ரெண்டாயிரத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா வைகோ தான் நிறைய பேசியிருப்பார். ரெண்டாயிரத்தி பத்து அக்டோபர் தான் செல்வி ஜெயலலிதா கொடநாடுலேருந்து கீழே இறங்கி வராங்க.
பத்து அக்டோபர். ம். பதினொன்னு வின் பண்ண தேர்தலுக்கு முன்னாடி சொல்றீங்க.
ரெண்டாயிரத்தி ஆ ரெண்டாயிரத்தி பத்து அக்டோபரில் தான் வராங்க.
ம். ம். ம்.
சரியா? அதுக்கு முன்னாடி முத்துசாமி இங்கேருந்து கிளம்பி போனார், இப்போ திமுகவுக்கு போனார்.
எங்க உங்க கட்சியில இருந்து திமுக போயிட்டாரு.
பாமக வந்து கூட்டணியிலேருந்து வெளில போயிடுச்சு.
Only negative vibes. ம்.
எல்லாமே எல்லாம் சரியா? வெறும் கம்யூனிஸ்ட் மட்டும் தான் அதிமுகவோட இருந்தாங்க, கூட்டணி எதுவும் கிடையாது.
ம். அந்த டைம் ஆப்போசிட்ல வந்து விசிகாவும் இருந்தாங்க, பாமகவும் இருந்தாங்க.
பாமக அப்போ உள்ளே போகலை, திமுகவோட கூட்டணிக்குள்ளே போகலை.
ம்.
ஆனால் பாமக வந்து அதிமுக கூட்டணியிலேருந்து விலகிடுச்சு.
இல்ல அந்த எலெக்ஷன்ல இருந்தாங்கல்ல. ம்.
விலகிட்டு அப்போ பார்த்தீங்கன்னாக்க விசிகா, காங்கிரஸ், ஏன்னா திமுக, இதில் பார்த்தீங்கன்னாக்க திமுக வந்து மத்தியிலையும் வந்து ஆட்சியில் பங்குல இருந்தது.
ஆமா. ம்.
சரியா? இப்படி வந்து பலம் பொருந்திய ஒரு கூட்டணியாக தான் அவங்க இருந்தாங்க.
இல்ல பட் எலெக்ஷன்ல வந்து இவங்களும் பாமகவும் இருந்தாங்கல்ல அந்த அலையன்ஸ்ல பதினொன்னுல.
ஆமாம், இவர் பத்திரிகை வைக்க போனாருங்க.
ம். ம்.
ராமதாஸ் வந்து பத்திரிகை வைக்க போனார். அவர் எதிர்பார்த்த இருபத்தி ரெண்டு தொகுதி, அவரை கொண்டு போய் உள்ளே உட்கார வச்சு ஜாஃபர் சேட்டு அதை வச்சுக்கிட்டு ஒரு சில இது ஃபோனில் பேசின சில ஒளிநாடாக்களை எல்லாம் வெளியிட்டுருவோன்னு மிரட்டி அப்புறம் அந்த கூட்டணியை முடித்தாங்க.
ம். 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 ம்.
முப்பத்தி ரெண்டு தொகுதியாக நம்ம கொடுத்தாங்க பாமகவுக்கு.
அந் ஒரு டவுட்டு, நான் இடையூறு பண்றேன்னு மன்னிச்சுக்கோங்க. என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வெறும் இவங்க கூட இருக்கிற கட்சிகள் பிளஸ் திமுக அப்படின்னு சொல்லி விரல் விட்டு நம்ம பர்சன்டேஜ் கணக்கு போட்டா ஐம்பது பர்சன்டேஜா வந்திருக்கும் போல தெரியுது எலெக்ஷனுக்கு முன்னாடி. இன்னைக்கு இன்னைக்கு ஓடிட்டு இருக்கிற கணிப்புல பார்த்தா காங்கிரஸ், Dmk,
பாமக விசிகா, அதான் சொல்கிறேங்க, பாமக விசிகா காங்கிரஸ் டி திமுக எவ்வளோ பெரிய பலம் பொருந்திய இந்த பக்கம் அதிமுக பக்கம் கம்யூனிஸ்ட் மட்டும்தான். சரியா?
அப்ப விஜயகாந்த் அவர்கள் கூட இல்ல.
வரல, விஜயகாந்த் பிப்ரவரி தான் வராரு.
ஸோ ரெண்டாயிரத்தி பத்து எண்டு வரைக்குமே இதுதான்.
அதே விஜயகாந்த் ரெண்டாயிரத்தி பத்து அக்டோபரில் இதே விஜயகாந்த் சொல்கிறாரு, திமுகவுடனும் அதிமுகவுடனும் கூட்டணிங்கிற பேச்சிற்கே இடமில்லைன்ட்டு.
ம்.
சரியா? இதெல்லாம் வந்து அதிமுக பார்த்தது தானே.
ஸோ அந்த லாஸ்ட் த்ரீ மந்த்ஸ்ல தான் கம்ப்ளீட் சினாரியோ சேஞ்ச் ஆகுது. ரைட்டு.
ஜனவரியில இருந்தால் அது எல்லாமே மாறும்.
சரி, எனக்கு இன்னொரு சந்தேகம், புள்ளி விவரம் மறந்து போச்சு, அதனால கேட்குறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தலில் சீட் ஷேரிங் எப்படி இருந்துச்சு Dmk சைடு? ஏன்னா காங்கிரஸ் அறுபத்தி மூணுன்னு நினைக்கிறேன், பதினொன்னு காங்கிரஸ் அறுபத்தி மூணு, இவங்க முப்பத்தி ரெண்டு சொல்றீங்க.
ரெண்டாயிரத்தி பதினொன்று முப்பத்தி ரெண்டு திமுக நூற்றி பதினெட்டு தொகுதியில் தான் போட்டிடுச்சு.
எவ்வளோங்க திமுக போட்டிட்டாங்க? அப்படியா?
நூற்றி பதினெட்டு தொகுதியில் தான் திமுகவே போட்டியிடுச்சு. சரியா? இப்படி போட்டியிட்டு இவங்க எப்படி, ஏன்னா ஏற்கனவே அவங்க நடத்திட்டு இருந்தது மைனாரிட்டி அரசாங்கம், இதை எப்படி ஜெயிக்க முடியும்னும் பொழுது அவங்க நிறைய நிறைய ஃபார்முலாலாம் கொடுத்தாங்க.
ம்.
எல்லாம் சேர்த்தா இது ஃபைவ் பர் இது ஃபைவ் பர்சன்ட், இது டூ பர்சன்ட், அது த்ரீ பர்சன்ட், இது டென் பர்சன்ட் இப்படின்னு இப்போ இப்போல்லாம் பேசுகிறாங்க இல்லையா?
ஐம்பது பர்சன்டேஜ் ஓட்டு. ஆ. ம். ம்.
இவ்வளோ இவ்வளோ சேர்த்து நாற்பத்தஞ்சு பர்சன்ட், நாற்பத்தி ஏழு பர்சன்ட். இந்த பர்சன்டேஜுக்கே இடம் கிடையாது. ஆட்சி மாற்றம் என்பதனை மக்கள் விரும்பி விட்டார்கள் என்றால் பர்சன்டேஜ் என்று பேசுவதற்கே இடம் கிடையாது.
அதை தான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். இப்ப விஜய் அவர்களுடைய என்ட்ரி இதுக்கு முன்னாடி அதிமுக சார்பில்
சரி, ரெண்டாயிரத்தி பதினொன்று அப்படி வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு எடுத்துப்போம்.
ம்.
திமுக காங்கிரஸ் கூட்டணியில் தான் இருந்தது.
ம்.
திமுக காங்கிரஸ் இவங்கெல்லாம் கூட்டணியில் இருந்தாங்க. இவங்க மக்கள் நல கூட்டணின்னு தனியாக இருந்துச்சு. திமுக கூட்டணி அரித்மெட்டிக்கலி ஸ்ட்ராங், அவங்க தான் பர்சன்டேஜ் வைஸ் ஸ்ட்ராங், பர்சன்டேஜ் வைஸ் அவங்க ஸ்ட்ராங்.
ம். நம்பர் வைஸ் பார்த்தா அவங்க தான் ஸ்ட்ராங். அதாவது பர்செப்ஷன் வார்ல அவங்க தான் ஸ்ட்ராங். ம்.
அதிமுக எப்படி ஜெயிச்சிச்சு?
ம்.
அதனால் இது மக்கள் வந்து இங்கே ஆட்சி மாற்றம் என்பதனை முடிவு செய்து செய்து விட்டார்கள் என்றால் அவர்கள் எல்லோரையும் வரவேற்பார்கள். உதாரணத்திற்கு பார்த்தீங்கன்னாக்கா வைகோவோட கூட்டத்துக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு எழுச்சியோட மக்கள் வருவாங்க. ஏன் வருவாங்க? ஏனென்றால் இந்த ஆட்சியாளர்களை இழுத்து அவர் பேசுகிறார்.
புரியுது.
சரியா? அப்படி ஆட்சியாளர்களை இழுத்து பேசும்பொழுது ஆரவாரமாக மக்கள் வருகிறார்கள் என்றால் இந்த ஆட்சி போக வேண்டும் என்கிற முடிவிற்கு மக்கள் வந்து விட்டார்கள். இதான் மெயின் பாயிண்ட். சரியா?
அதைத்தாங்க நான் கேட்க வந்தேன். இப்ப விஜய் அவர்களுடைய கேம்பெயின் அப்படிங்கிறது இப்ப Dmk கேம்ப்ல இருக்கிறவங்க அல்லது Dmk ஆதரவாளர் இருக்கிறவங்க ஒரு வகையில அதை பார்த்து சந்தோஷப்படுறாங்க. ஆன்டி Dmk ஓட்டு ரெண்டா பிரியுது, ஆன்டி விஜய்க்கு, அதாவது விஜய் பாதி எடுத்துட்டு போக போறாரு, ADMK பாதி போறதுனால திமுக ஈஸியா கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணிட்டு சொல்றாங்க.
அப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்க? அப்போ
முடிச்சிடுறேன். ஆனா இது இன்னொரு பார்வையில் பார்க்கும்போது சரிப்பா ஆன்டி Dmk ஓட்டு பிரியறதெல்லாம் இருக்கட்டும், Dmk ஓட்டுன்னு முதல்ல ஒண்ணு சேருமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்ல?
நீங்க நீங்கள் Dmk ஓட்டுக்கே போகாதீங்க. நான் என்ன கேட்குறேன்னா, ஆன்டி Dmk ஓட்டுன்றது இப்போ எடப்பாடி பழனிசாமி போனாலும் கூட்டம் அவ்வளோ கூடுது, விஜய் போனாலும் கூட்டம் அவ்வளோ கூடுது.
ம். ம்.
அப்போது ஆன்டி டிஎம்கேங்கிற எண்ண ஓட்டம் பரவலாக இருக்குன்றதை ஒத்துக்கிறீங்களா?
அதுதான், அது வேவா மாறிட்டு வருதான்னு கேக்குறேன்.
அதை தான் கேட்குறேன் நான். அப்போ அது வேவா மாறுதுன்னா மக்கள் என்ன அவ்வளோ அறிவில்லாதவர்களா? யாரால் வீழ்த்த முடியும் அப்படின்னு தெரியாதா? விஜய் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நிற்க முடியுமா?
அவர் அவர் ஒரு தொகுதியில ரெண்டு தொகுதியில தான் அவரால் நிக்க முடியும்.
அவர் ஒரு தொகுதியில் நிற்க முடியும், மேக்ஸிமம் ரெண்டு தொகுதியில் நிற்க முடியும், அதுக்கு மேலே நிற்க முடியுமா? முடியாது. அப்படின்னும் பொழுது மற்ற தொகுதிகளில் திமுகவை வீழ்த்தக்கூடியவர் யாருன்னு பார்க்க மாட்டாங்களா? நீங்கள் என்னதான் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் நானே இருக்கிறேன் என்று சொன்னாலும் கூட யார் திமுகவை வீழ்த்த முடியும் என்று பார்த்து அங்கே அது இந்த கேண்டிடேட்டுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அப்போ அப்படி வரும்பொழுது அதிமுகவுக்கு தானே அங்கே சாதகம் அதிகம்.
ஸோ விஜயோட என்ட்ரி திமுகவை தான் பாதிக்கும்னு நீங்க சொல்றீங்க. ஏன்னா அந்த வேவ் எலெக்ஷன் அது மாறுறதுக்கு ஒரு காரணமா அவரும் அமைறாரு.
விஜய் உதவுறாருங்க, விஜய் உதவுறாரு.
ஏன்னா அவர் பேசுறத கோடிக்கணக்கான பேர் பாக்குறாங்க இல்லையா? ம்.
விஜய் எங்கே உதவுறாருன்னா, இது எடப்பாடி பழனிசாமிங்கிற தனிநபர் ஊர் ஊராக போய் இந்த ஆட்சியாளர்களுக்கு எதிரான சென்டிமெண்ட்டை விப்பப் பண்ணிக்கிட்டு இருந்தார். இப்போ விஜயும் சேர்ந்துக்கிறார் அப்படின்னும் பொழுது அது கூடுதல் பலம் தானே அதிமுகவுடைய நரட்டிவ்க்கு. இந்த ஆட்சி போக வேண்டிய ஆட்சி அப்படின்றத யார் சொன்னா என்ன, விஜய் சொன்னா என்ன, எடப்பாடி பழனிசாமி சொன்னா என்ன, எக்ஸ்வைசி சொன்னா என்ன, யார் சொன்னா என்ன, அது மாறுது இல்லை.
ஸோ ஒவ்வொரு குடும்பத்தின் கருத்தாவும் அது மாறுது.
அப்போ அந்த ஒரு ஒரு குடும்பத்தின் கருத்தாக அது மாறும்பொழுது இந்த ஆட்சி போக வேண்டும் என்கிற முடிவுக்கு முதலில் வருவார்கள். அதற்கப்புறம் யார் அதை வீழ்த்த வேண்டும் என்ற இடத்திற்கு வருவார்கள். சரியா? அதில் விஜய் அதனால தான் கடைசியில் சேர்த்துக்கிறாரு. என்ன சேர்த்துக்கிறாரு? போட்டி எனக்கும் திமுகவுக்கும் தான் அப்படின்னு சொல்றாரு. சரி, உங்களுடைய நம்பிக்கையை நான் பாராட்டுகிறேன். சரியா? ஆனால் அந்த நம்பிக்கை மக்களுக்கு வரணும்ல.
இல்ல, அதிமுக ஒருவேளை
உங்களுடைய வேட்பாளரை பார்த்து தான் அந்த நம்பிக்கை வரும்.
அதிமுக ஒருவேளை வலுவான கூட்டணி அமைக்க தவறினால் அது அப்படி நடக்க வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கலாமா?
இல்லை, வலுவான கூட்டணின்றது எப்படிங்க இப்போ அமையும்?
இல்ல, at the end of the day தான் நானும் சொல்றேன்.
அது வரும்பொழுது பார்த்துக்கலாம்.
ம் ம்
ஏன் நீங்கள் இப்போவே அது அமையணும்னு எதிர்பார்க்குறீங்க?
ஸோ அது அது வந்து ADMK தொண்டர்கள்கிட்டயே அந்த ஒரு பார்வை இருக்குது. என்ன இன்னுமே ஒரு மொமெண்டம் கிரியேட் ஆன மாதிரி இல்லையே, நம்பர் வைஸ் பார்க்கும்போது நம்ம இன்னும் ஒரு நாலஞ்சு பர்சன்டேஜ் பத்தாம இருக்கமோன்ற தாட்ல அவங்களுக்கே இருக்குல்ல.
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. நீங்கள் திரும்பி சொல்கிறேன், அதிமுக தொண்டர்களை பற்றி உங்களுக்கு தெரியலன்னு வேணா எடுத்துக்கோங்க. அதிமுக தொண்டர்கள் எப்படின்னா, அவங்க வந்து திமுக தொண்டர் மாதிரி கிடையாது. அதிமுக தொண்டர் வந்து ஒரு இஸ்திரி கடை வச்சுருப்பான், கொளுத்து வேலை செஞ்சிகிட்டு இருப்பான். சரியா? இல்லை இதில் பார்த்தீங்கன்னாக்கா லேத்தில் ஏதாவது கூலி வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பான், இல்லை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருப்பான். இப்படி அவன் அவன் வேலையை பண்ணிக்கிட்டு இருப்பான். தேர்தல்னு வரும்பொழுது அவனுடைய கரவேட்டி செலவை போடுவான், போட்டு எடுத்து கட்டுவான். சரியா? அந்த நாலஞ்சு நாள் தேர்தல் வருது இல்லையா, அந்த நான்கு ஐந்து நாட்கள் எடுத்து கட்டுவான். கரவேட்டி கட்டினான்னாக்கா போவான். அவனை வழிகாட்டுவது யார்? எம்ஜிஆர், அம்மா, இவ்வளவுதான். அவன் வேறு இதெல்லாம் யோசிக்க மாட்டான். சரியா? போவான், அவன் தேர்தல் வேலையை பார்ப்பான். முடிஞ்சிச்சா ஏடிஎம் அடித்து வச்சுட்டு அவன் வேலைக்கு போயிடுவான். திரும்பி அவன் வந்து இது முடிவு என்ன வரும், அப்படி வரும்.
புரிஞ்சுக்கிட்டேன் புரிஞ்சுக்கிட்டேன்.
இவ்வளவுதான் அதிமுக தொண்டன். ஸோ இப்படி இருக்கிறதுனால தான் அதிமுகவை மக்கள் விரும்புகிறார்கள். இதனால் நமக்கு நியூசன்ஸ் கிடையாது, இதனால் நமக்கு பிரச்சனை கிடையாது.
பப்ளிக்கு டிஸ்டர்ப் பண்றது இல்லை.
நம்முடைய பிரதிநிதியாக இவன் இருப்பான். சரியா? நம்மள ஒருத்தனா வருவான், ஏதோ ஒரு பஞ்சர் கடை வச்சுருப்பான். அவன் பார்த்தாலும் திடீர்னு பார்த்தா மினிஸ்டராக இருப்பான். ஏய் என்னையா சின்னையா, டிகேஎம் சின்னையா இருந்தார் இங்கே, இல்லையா பஞ்சர் கடை வச்சுருந்த என்ன நீ அமைச்சரா இப்போ, சூப்பரையா இப்படின்னு மக்கள் பாராட்டுவாங்க. அது இவங்க சரோஜா, இது இந்த சத்துணவு கூடத்தில் ஆயா வருது எம்பி, என்னம்மா சத்துணவு கூடத்தில் ஆயா வருது எம்பி ஆகிட்டீங்க, சூப்பர்மா. இதுதான் அதிமுக. சரியா? பாமரன் எளிய இடத்துலேருந்து வரக்கூடியவர்கள், பின்னணியிலேருந்து வரக்கூடியவர்கள் மேலே வந்துடுவாங்க.
புரியுது. இப்ப இபி
அப்போ அவங்க எப்படி மேலே வராங்க, எதனால மேலே வராங்க, எப்படி அவங்க சண்டை போட்டு வராங்க? ரொம்ப சிம்பிள். மக்களோட மக்களாக புழங்குறாங்க. அவன் இருக்கிறதே தெரியாது.
திமுக காரன் அப்படி கிடையாது. தேர்தல் நடந்தாலும் நடக்கலனாலும் ஊர் முழுக்க வந்து பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருப்பான். ஊர் முழுக்க கட்ட பஞ்சாயத்து, ரவுடித்தனம், இதெல்லாம் திமுக காரன் பண்ணிக்கிட்டு இருப்பான். அதிமுக காரன் அதை பண்ண மாட்டான். இதான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரதான டிஃப்ரென்ஸு. தேர்தல்னு வரும்பொழுது இவனும் இறங்கிடுவான், இவனும் இறங்கிடுவான், ரெண்டு பேரும் மோதுவாங்க. சரியா? இப்போ திமுகவுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டாங்க மக்கள், பார்த்துட்டாங்க மக்கள். இப்போ இவன் போகணும்னு நினைக்கிறாங்க. போகணும்னு நினச்சா யாருக்கு போடுவாங்க? யார் வர முடியும்னு நினைக்கிறாங்களோ அவனுக்கு தான் போடுவாங்க. அப்போ அந்த லோக்கலில் இருக்கிற ஆள் யார்? அதிமுக காரன் தானே இருக்கான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தனியா நின்று அல்லது தேமுதிக கூட்டணி வச்சுக்கிட்டாலுமே கூட இருபது பர்சன்டேஜ் நாடாளுமன்ற தேர்தல் ஒத்துக்கிறோம், பெருசாக செலவு பண்ணியிருக்க மாட்டாங்க, எல்லாமே புரிஞ்சிக்க முடியுது.
தேசிய அளவில் முகமே கிடையாது.
எதாவது பிரதமர் வேட்பாளர் கிடையாது, இருபது பர்சன்டேஜ் அப்படின்னும் போது சட்டமன்ற தேர்தல் அப்படின்னு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ்ன்ற மாதிரி அப்ராக்சிமேட்டாக வேல்யூ பண்றோம் அப்படின்னு வச்சுக்கலாம் இன்னைக்கு ஸ்டேஜுக்கு. ஆனால் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்றதுக்கு அப்படின் போது முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு பர்சன்டேஜ் தேவைப்படும். சும்மா எல்லாமே நம்ம நம்பர்ஸாக சொல்றது தான், இதுல வந்து எக்ஸாக்டா இதுதான் அக்யூரேட்டா இருக்கும்னு நம்ம சொல்ல வரல. அப்படின் போது இயல்பாவே இன்னும் கொஞ்சம் புஷ் பண்ணி போக வேண்டிய இடத்துல தான் ADMK இருக்காங்கன்னு ஒரு பார்வை இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இருங்க.
நீங்கள்
ADMK உடைய அந்த பவர் பிளே எப்ப ஆரம்பிக்கும்? இப்போ வரைக்கும் ஓகே அண்டர் பிளே பண்ணிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கு.
ஏங்க இப்போ வரைக்கும் பவர் பிளே தான் நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் திரும்ப திரும்ப வந்து பவர் பிளே பவர் பிளேனா என்ன பவர் பிளே? நாங்கள் வந்து பூத்து வாரியாக எங்களுடைய வேலைகளை செஞ்சுட்டு தான் இருக்கோம்.
ஏங்க ப்ரிப்பேர் ஆகிறது வேறங்க, ஏன்னா அதை சொல்லல, நான் சொல்றது அடிச்சிருவாங்க போல இருக்குதுப்பா அப்படின்ற ஒரு இமேஜை கிரியேட் பண்ணக்கூடிய இடம்.
அப்புறம் அது ஏங்க இப்போ வரணும்? அது தேர்தல் வரும்போது தானேங்க வரும்.
எப் அதுதாங்க இன்னொரு அறுபது நாள்ல எதிர்பார்க்கலாமா?
ஏன் அறுபது நாள் எதிர்பார்க்கணும் நீங்கள்?
ம் ம் ம்
அது ஜனவரியில் தான் வரும். ஏன் அது வரைக்கும் உங்களால் காத்திருக்க முடியல?
ம்
நான்கரை ஆண்டுகள் இந்த ஆட்சி, இந்த கொடுங்கோல் ஆட்சியை சகித்து கொள்ள முடிந்தது உங்களால். ஏன் ஒரு ஆறு மாதம் காத்திருக்க முடியல?
ம் ம்
காத்திருந்தா தெரிஞ்சிட போகுது.
ம்
நாம தான் திரும்ப திரும்ப சொல்கிறோமே, ஆட்சியை பிடிப்பது எப்படி அப்படின்றத அதிமுகவுக்கு யாரும் கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்
நாங்கள் எங்களோட டேர்ம்ஸில் நாங்கள் செய்வோம். சரியா? எங்ககிட்ட வந்து இந்த கூட்டணி ஆட்சின்றது, அப்புறம் எங்ககிட்ட வந்து ஆட்சியில் பங்குன்றது எல்லாம் வந்து பேசிட்டு போகலாம் ஒரு குரூப்பு.
சரி, ஒரு பக்கம் நீங்க சொன்ன மாதிரி
அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. எங்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக தலைமையில் வலுவான கூட்டணி அமையும். அந்த கூட்டணி வெற்றி கூட்டணியாக அமையும். அதை பற்றி எந்த சந்தேகமும் வைத்துக் கொள்ள வேண்டாம்.
சரிங்க, அதை நம்ம பார்ப்போம். இப்போ இப்போ நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நூத்தி பதினேழு இடத்துல தான் திமுக போட்டி போட்டுச்சுன்னுலாம் சொன்னீங்க. இப்போ போற போக்க பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் திமுக அப்படி ஒரு டைலமாக்குள்ள போய் சிக்கும் போல தெரியுதேன்ற மாதிரி சொல்றாங்க. காரணம், அவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாருமே இவங்க நம்மளை சார்ந்துதான் இருக்காங்க, ஐ மீன் திமுக நம்மளை சார்ந்துதான் இருக்கு இந்த முறை அப்படிங்கிறத அவங்க உணர்ந்துட்ட காரணத்தினால பயங்கரமா டிமாண்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க அப்படின்னும் இப்பவே நம்ம பாக்குறோம். காங்கிரஸ் சைட்ல இருந்து ஹெவியா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது எதை நோக்கி போகும் அப்படின்னு நினைக்கிறீங்க? இந்த வாட்டி திமுக நூத்தி ஐம்பது நூத்தி அறுபது தொகுதி போன டைம் மாதிரி போட்டி போட வாய்ப்பு இருக்கா?
நீங்கள் காங்கிரஸ் வந்து பீகாரில் என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
ம்
பீகாரில் தேஜஸ்வி யாதவோட, ஏன்னா கடந்த முறை பார்த்தீங்கன்னா பத்தொம்போது தொகுதியை முதல்ல ஜெயிச்சாங்க.
ஓகே.
எழுபது தொகுதியோ எண்பது தொகுதியோ வாங்கிக்கிட்டு பத்தொம்போது தொகுதி தான் ஜெயிச்சாங்க.
ஆ. ம்.
அப்படி இருந்தபொழுது இப்போவும் என்ன பண்ணுறாங்க, எனக்கு நூறு தொகுதி தாங்க கேட்குறாங்க.
ம்.
இரநூத்தி நாற்பது தொகுதி இல்லை, நூறு தொகுதி தாங்க கேட்குறாங்க.
ம்.
காங்கிரஸ் விடாப்படியாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க அங்கே. சரியா? இங்கேயும் அதே தான் வரும். என்னென்னா நீங்கள் இருபத்தைந்து தொகுதியின் கடந்த கடந்த முறை கொடுத்தீங்கன்னாக்கா எனக்கு இந்த முறை வந்து எனக்கு கூடுதலாக கொடுக்கணும் அப்படின்னு கேட்க தான் செய்வாங்க.
போன முறை ஒத்துக்கிட்டாங்க. இல்ல மேல் மட்டத்துல கீழ் மட்டம் வரைக்கும் ஸ்ட்ராங்கா சொல்றாங்க.
ஏன்னா
நாங்க ஒத்துக்கவே மாட்டோம் இருபத்தஞ்சுக்கெல்லாம். இன்ஃபேக்ட் ஆட்சியில பங்கு வேணும்ன்ற அளவுக்கு ஆரம்பிக்கிறோம்.
கடந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அதிமுக பக்கம் ஒரு கூட்டணி ஃபார்ம் ஆயிடுச்சு, அதிமுக பாஜகன்னு. ஸோ காங்கிரஸ் வருவதற்கான வாய்ப்பு கிடையாது. மூன்றாவது அணி அப்படின்றதுக்கும் வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு.
இல்ல. ம்.
ஆனால் இப்போது மூன்றாவது அணி அப்படின்றதுக்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. நான் நாம் தமிழரை விட்டுருங்க, அவங்க தனியாக நிற்கிறாங்க, அவங்க வந்து எப்பவுமே தனித்துவத்தோடு நிற்கிறாங்க, அவங்கள விட்டுருங்க. மூன்றாவது அணி அப்படின்றத விஜய் முன்னெடுக்கும் பொழுது விஜயோட நாங்கள் ஏன் போகக்கூடாது, அல்லது விஜயோட நாங்கள் போவதற்கு வாய்ப்பு இருக்குது என்று நாங்கள் ஏன் சொல்லக்கூடாது?
நேத்து பேசுறாருங்க ஒரு காங்கிரஸ் மேடையில அவங்க கட்சி பேச்சாளரு. இங்க பாருங்க, ஆட்சியில பங்கு கொடுக்கலன்னா இந்த காங்கிரஸ் அப்படிங்கிற கிளி அப்படியே பறந்து விஜய் கிட்ட போயிடும் அப்படின்னு சொல்றாருங்க.
அதுதான் நான் சொல்கிறேன்.
ஆ.
சரியா?
ம்.
இப்போ இது வந்து காங்கிரஸ் கிளியாக இருக்க போகுதா, இல்லை அந்த மறுநாள் அந்த வடிவேலு காமெடியில் வருமே, பெரிய ராஜா தேசிய குதிரையில போகிறாரான்னு அப்படியே போயிட்டு திரும்பி அப்படியே வரும் பார்த்தீங்களா குதிரை, அந்த மாதிரி போயிட்டு வருமா அப்படின்றது நமக்கு தெரியாது.
ம். ம். ஆ. <laughs>
ஆனால் பேரம் பேசுவதற்கு வாய்ப்பு இல்லை. இதை விட ஒரு சிறந்த வாய்ப்பு இருக்க முடியுமா?
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் காங்கிரஸுக்கு சிறந்த வாய்ப்பு இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் காங்கிரஸ் பத்து சீட் எப்படி வாங்கிச்சுன்னு நினைக்கிறீங்க? ஸ்டாலின் ஆறு தொகுதி கொடுக்க தான் தயாராக இருந்தார். அதுக்கு மேலே ஒரு தொகுதியும் கொடுக்க முடியாதுன்ற நிலைமையில தான் இருந்தாங்க.
ம். ம்.
சரியா?
ம்.
அதிமுக பாஜக கூட்டணியிலேருந்து வெளியே வந்த உடனே
ஓகே, ஓகே, ஓகே.
நாங்கள் அங்கே போகிறோம், எங்களுக்கு பதினஞ்சு சீட்டு தருவாங்க,
ம்.
பத்து சீட்டு கொடு. கடந்த முறை ஒம்பது கொடுத்தீங்களா என்னமோ, ஒம்பது ஜெயித்தோம், அதே பத்து சீட்டை கொடு இப்போ அப்படின்னு சொல்லி சண்டை போட்டு வாங்கினாங்க.
ம். ஓகே. இப்ப
கடைசியில் தான் கூர்ந்து கவனிங்க, காங்கிரஸோட அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை கடைசியில் தான் முடிஞ்சிருக்கும். ஏன்னா அங்கே போகிறோம் பதினஞ்சு சீட்டு, அதே தான் இப்போ நான் விஜய்கிட்ட போகிறேன், அறுபது சீட்டு கொடுப்பாப்புல விஜய், நான் ஏன் வாங்கிட்ட வரணும், உன் கூட நான் ஏன் போகணும்?
ஆட்சியில பங்கு. ம். இது எல்லாருக்குமே பொருந்தும் இல்ல? விசிகால இருந்து கம்யூனிஸ்ட்கள்ல இருந்து எல்லாருமே இதே டாக்டிக்ஸ் தானே பயன்படுத்த போறாங்க.
காங்கிரஸ் அந்த முடிவெடுக்கும் போது மற்றவர்கள் என்ன யோசிக்க தான் செய்வார்கள்.
ம்.
காங்கிரஸ் தன்னுக்கான இடத்த கேட்கும். இப்போ நீங்கள் விசிகா ஆறு தொகுதி தான் கேட்பீங்களா நீங்கள்?
டெஃபினட்டா வாய்ப்பே இல்ல. பத்து அப்படிங்கிற மினிமமாச்சும் இருக்கணுமே.
இப்போ பாமகவுடன் பேச்சு நடத்துகிறது போடுறான் அவன் பத்திரிகையில் போடுறான் பாருங்க, பாமகவுடன் பேச்சுவார்த்தை நடக்கிறது. இரண்டு கட்சிகளிடமுமே பேச்சுவார்த்தை நடக்கிறது. அதிமுகவுடனும் நடத்துகிறது, திமுகவுடனும் நடத்துகிறது.
பாமக.
வழக்கமாக நடத்தக்கூடியது தான்.
ஆ. ம்.
நீங்களே முப்பது தொகுதியில் கேட்கிறார்கள் அப்படின்ட்டு.
ம்.
அப்போது பாமக முப்பது தொகுதிகள் வரைக்கும் கேட்க முடியும்னா விசிகா ஏன் அதே எண்ணிக்கையிலான தொகுதிகள் கேட்கக்கூடாது?
ம். ம்.
கேள்வி வரும்ல.
ம்.
வட தமிழகத்தில் பாமகவை வைத்து தான் ஓட்டுனா விசிகா வச்சு தான் உனக்கு ஓட்டு.
அண்டு கண்டிப்பா. இப்ப பாமக இன்கேஸ் வந்து ADMK கூட்டணியில செட்டில் ஆயிட்டாங்க அப்படின்னா விசிகாவுக்கு இன்னும் ஃப்ரீ ஹிட்.
அதான் சொல்கிறேன் நான். அவங்க கேட்கலாம்ல, எனக்கு நீ கொடு, இல்லை நீ பாமகவுக்கு நீ முப்பது தொகுதி தரப்போகிறேன்னா எனக்கும் அது ஏற்ற மாதிரி கொடு. அப்போ பாமகவும் திமுக இது விசிகாவுக்கும் அறுபது தொகுதி கொடுத்துட்டு திமுக என்ன பண்ணும்? காங்கிரஸ்க்கு ஒரு நாற்பது தொகுதி கொடுத்துட்டு நூற்றி பத்து தொகுதியில் நிற்குமா?
புரியுது.
நூற்றி முப்பது தொகுதியில் நிற்குமா? மற்றவங்கெல்லாம்
நீங்க சொல்ற கணக்கு பார்த்தா இப்போ ரெண்டு மூணு மாசமா நீங்க சொல்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து
கம்யூனிஸ்ட் எப்படியும் கேட்பாங்க, கம்யூனிஸ்ட் ரெண்டு பேரும் கேட்பாங்க எப்படியும்.
ம் ம்
கடந்த முறை மாதிரி அவங்க வந்து விட்டு போக மாட்டாங்க. ரெண்டு தொகுதி மூணு தொகுதி தான் கூடுதலாக கேட்குறாங்கன்னு வைங்க. இப்போ இத்தனை பேருக்கும் கொடுத்துட்டு திமுக எத்தனை தொகுதியில் நிற்கும்?
பெரிய கேள்வி இல்லையா அது?
இதை எந்த மீடியாவும் கேட்கறதில்ல.
உதயசூரியனுக்கு அதைத்தான் நான் சொல்ல வந்தேங்க. இப்ப நீங்க சொன்னீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து அதிமுகவையே தான் போட்டு உருட்டிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு. இந்த உருட்டல் பெரட்டல்லாம் எனக்கு தெரிஞ்சு இன்னொரு மாசம் ரெண்டு மாசத்துல டோட்டலா முடிஞ்சிரும் போல தெரியுது. ஏன்னா தேவையான அளவுக்கு உருட்டி முடிச்சாச்சு, ஒரு மாதிரி செட்டில் ஆயிடுது. இங்க ஆஃப் ஆன உடனே அங்க ஆன் ஆயிடுமோ திமுக கூட்டணியில பிரச்சனை அப்படின்ற மாதிரி தோணுது.
அவங்க எப்படி பார்ப்பாங்கன்னா, விஜயோடைய அந்த பயணம் இருக்கு இல்லையா, இதை எல்லாரும் கூர்ந்து வைப்பாங்க. ஏன் பார்க்குறாங்கன்னா, விஜயோடைய இதுக்கு கூட்டம் வர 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 திமுகவுக்குள்ளேயே நிறைய பேர் குஷியாக அதை பார்க்குறாங்க. நான் கடந்த முறையே உங்கள்கிட்ட சொன்னேன் நான், நேரு, பொன்முடி இவங்க என்ன பார்ப்பாங்க, ஏய் இவன் வந்தால் தான் நமக்கு நல்லது, ஏழை இவன் நம்ம சொல்கிறத கேட்க மாட்டான், இவன் மாப்பிள்ளை சொல்கிறத தான் கேட்பான், இப்போவாது நம்ம சொல்கிறத கேட்கட்டும்ட்டு.
ஓகே. ஆ ஆமா ஆமா ஆமா
ஏன்னா டெலிவரி பண்ணக்கூடிய இடத்துல இருக்கவங்க அவங்க, சரியா?
அவங்க தான்.
இப்போ நம்ம சொல்கிறத கேட்பான் அப்படின்ட்டு. அடுத்து காங்கிரஸை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் கனிமொழி நினைத்தால் தான் முடியும்.
ஓகே.
இப்போ கனிமொழி கேட்பாங்கல்ல, டிமாண்ட் பண்ணுவாங்கல்ல, ஏன் கோட்டான்னு நீ ஒரு முப்பது சீட்டு கொடு,
அவங்களுடைய ஆட்களுக்கு கோட்டா மீன்ஸ் அவங்களுடைய ஆதரவாளர்களுக்கு.
முப்பது சீட்டு கொடு, நாற்பது சீட்டு கொடு.
ம். அப்ப அவருடைய சேலஞ்ச் ஆகுது உதயநிதி அவர்களுடைய தலைமை நாளைக்கு ஃபியூச்சர்ல சேலஞ்ச் ஆகலாமே.
உதயநிதி உதவானி உதவாநிதியை தான் ஒதுக்கிட்டார் ஸ்டாலின்.
ம்.
உதவாநிதியை நம்பி பிரயோஜனம் கிடையாது என்கிற முடிவுக்கு ஸ்டாலின் வந்ததால் தான் அதனால் நீ விளையாடிக்கிட்டு அப்படின்னு அனுப்பி விட்டார்.
ம். நாய்க்குட்டியோட விளையாட்டம் விட்டாங்களா? ம்.
சரியா?
ம்.
உதவாநிதியை அவங்க ப்ரொஜெக்டே பண்ணலையே, அப்படியே ஸ்டாலினை தானே ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க.
ம்.
இப்போ ஸ்டாலினுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடி இதுதான். நீ இப்போ பீகார் தேர்தலுக்காக எனக்கு வரக்கூடிய தகவல், பீகார் தேர்தலுக்காக பாஜகவுக்கு இப்போ பிரதமரை போய் சந்திச்சார் தெரியுமா ஸ்டாலின்.
ஆமா.
சந்தித்த பொழுது பேச்சுவார்த்தை அங்கே பிரதமர் பேசலை, பட் பாஜகவில் இருக்கக்கூடியவர்கள் பேசி இந்த மாதிரி இந்த வழக்கில் இருந்தால் உங்கள் பையனை விடுவிச்சிடுறேன், ஏக்கு தொக்கா சிக்கியிருக்காப்புல, பீகார் தேர்தலுக்கு ஐநூறு கோடி கொடுங்க அப்படின்னு ஒரு ஐநூறு கோடி இவர்கள் கொடுத்திருக்கிறார்
ஓகே. கொடுத்ததாக செய்தி. ம்.
செய்தி. அது எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, இவங்க டைரெக்டாக இவங்க வந்து பணம் இங்கேருந்து கைமாற்றலை, ஜார்ஜியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஆயுத
ம். ம்.
உற்பத்தி நிறுவனம், தயாரிப்பு நிறுவனம், அந்த நிறுவனத்தின் பெயருக்கு இது அனுப்பப்பட்டிருக்கு அப்படின்னு தகவல். சரியா? அப்போ பீகார் தேர்தலுக்கு பணம் யார் கொடுத்துருக்கிறது? திமுக கொடுத்துருக்கிறது.
டெல்லி தேர்தல் நடக்கும்பொழுது ஈரோடு கிழக்கு தேர்தல் இங்கே நடந்தது, பை எலெக்ஷன் நடந்தது. அதை விட்டு கொடுக்கணும்னு சொன்னாங்க. காங்கிரஸ் விட்டு கொடுக்கணும்போது காங்கிரஸ்க்கு நூறு கோடி நூற்றி ஐம்பது கோடியே கொடுத்து அமிச்சாங்க இவங்க. சரியா? அதை விட்டு கொடுத்ததுனால தான் திமுக போட்டிட்டதுனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மற்ற அதிமுகவும் போட்டி இல்லை. அது என்ன வந்துச்சுன்னு நம்ம பார்த்தோம். அந்த இதில் ஈரோடு கிழக்கில் அதிமுக போட்டிட்டுதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், அதிமுக போட்டிட்டுது. அது அவங்க என்ன முடிவு வந்துச்சுன்றத நம்ம பார்த்தோம். இப்போது இதே மாதிரி பீகார் தேர்தலில் பாஜகவுடன் ஒரு உடன்படிக்கையை மேற்கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது நமக்கு தெரிய வருது. சரியா? இது காங்கிரஸுக்கு தெரியாதா? கண்டிப்பாக தெரியும்.
புரியுது.
எனக்கே தெரியுது, காங்கிரஸுக்கு தெரியாதா?
ம்.
அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ தெரிஞ்சிருக்கும் பொழுது அவங்க அதெல்லாம் மனசில் வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா, இதான் எனக்கு சாக்கு, எனக்கு கொடு.
ம். புரியுது.
அப்போ ஸ்டாலினுக்கு என்ன வழி இருக்குது? ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் உங்களுக்கு நான் பத்துக்கு பத்தில் பதினஞ்சு தொகுதி தரேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கலாம், இதில் விட்டு விடுங்கன்னு சொல்லலாம்.
தரேன், இதுல விட்டு கொடுங்க. ம். ம்.
சரியா? அதற்கு ராகுல் காந்தி ஒத்துப்பாரா? ஏன்னா நீ இப்போவே ஐநூறு கோடி கொடுக்குற பீகார் தேர்தலுக்கு, அதுக்கப்புறம் நீ திருப்பி ஒரு கால் ஜெயிச்சால், நீ ஜெயிக்க போகிறதில்ல, அப்படி ஜெயிச்சால் இல்லை நீ தோத்தா கூட, தோத்தா இன்னும் பிரச்சனை.
ம்.
காங்கிரஸோட ஏன் பயணிக்கணும்? மாநிலத்திலையும் அதிமுக விரட்டி அடிக்கும், மத்தியிலும் விரட்டி அடித்தா என்ன பண்ணுவாங்க? அப்போ சரண்டர் ஆகிறதுக்கு அவங்க பாஜக தான் போய் ஆகணும்.
பிஜேபி தேவைப்படும்.
ஏன்னா இவங்கள்ட்ட இருபத்தி ரெண்டு எம் எம்பிக்கள் இருக்காங்க அப்படின்னும் பொழுது அதை வச்சு தான் அங்கே பேரம் பேசுவார்கள்.
ஆமா. ஆமா.
இது இவருடைய வரலாறு,
ஆமா. ம். ம்.
இவருடைய திமுக வரலாறு தானே.
புரியுது, புரியுது, புரியுது.
வாஜ்பாய் காங்கிரஸ்னு மாற்றி மாற்றி இப்படி தானே பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி இவர்கள் செய்யக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு அதிகம் அப்படின்றது காங்கிரஸுக்கு தெரியாதா?
ம்.
அவங்களுக்கும் தெரியும். அதனால தான் அவங்களுடைய ஆட்களை பார்த்தீங்கன்னா செல்வ பெருந்தகையை வச்சு திமுகவுடன் இணக்கமான போக்கு இருப்பது போலவும், ராஜேஷ்குமார் போன்ற சட்டமன்ற தலைவர், குழு தலைவர், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அங்கிருந்து வரக்கூடிய எல்லாம் இவங்களெல்லாம் வச்சு எங்களுக்கு நூறு தொகுதி கொடுங்க, நூற்றி பதினேழு தொகுதி கொடுங்க,
கே எஸ் அழகிரி பேசினாரே. ம். ஸோ இது எல்லாமே நல்லா பிளான் பண்ணி அவங்களே ரெண்டு குரூப்பா பிரிச்சு விட்டு ஒருத்தன் அண்டர்ஸ்டாண்டிங் மெயின்டைன் பண்ணி இன்னொருத்தன் பொருத்தி போட்டுட்டே இரு அப்படின்னு சொல்றாங்க.
அது பண்ண தான் பண்ணுவாங்க.
ம்.
ஆமாங்க, காங்கிரஸ் ரொம்ப சாமர்த்தியசாலிங்க.
ம். ம். ம்.
அவங்க இருக்கிற இடமே தெரியாது.
ம்.
இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல காங்கிரஸ் பண்ணுற வேலையை பாருங்கள், அவங்க இருக்கிற இடமே தெரியாது. என்ன, என் பக்கம் மைனாரிட்டி ஓட்டுலாம் இருக்குது, என் பக்கம் மைனாரிட்டி ஓட்டு இருக்குது, என் கூட இருந்தால் ஜெயிக்கலாம்பா, இப்போ ஒழுங்கு மரியாதை கொடு, அப்போ நீ கொடு.
அவங்க தான் அப்பர் ஹேண்ட் எடுப்பாங்கன்னு சொல்ல வரீங்க. ம். ம்.
ஏதான அவன் தேஜஸ்வி யாதவ் மட்டும் பண்ணிகிட்டு இருக்கானுங்க.
புரியுது,
நீ யாதவ் ஓட்டு வச்சிருக்கேன்னா நான் முஸ்லீம் ஓட்டு வச்சுருக்கேன், இது ரெண்டும் வச்சு தான் நம்ம ஜெயிக்க முடியும்னா நீ எனக்கு கொடு அப்படின்ட்டு. இது காங்கிரஸ் செய்ய தான், அது தடுக்க முடியாது, அப்படி தான் பண்ணுவாங்க.
புரியுது.
ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு சொல்லி விஜய் பேசினாரு. அதுக்கு கோவம் வந்துச்சு. பதிலுக்கு நாங்க இப்படி சொன்னா ஒத்துப்பியா, இல்ல உங்க அம்மாவை வந்து ஆண்டின்னு சொன்னா ஒத்துப்பியான்லாம் கூட சில பேர்லாம் சத்தம் போட்டுட்டு இருந்தாங்க. அதை தொடர்ந்து ஸ்டாலின் சார், சிஎம் சார் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சார். அதுவும் பிரச்சனையா இருக்கு அப்படின்ட்டு சபாநாயகர் அப்பா அவர்கள் அகந்தையா பேசிட்டு இருக்கிறாங்க, அகம்பாவத்தோட பேசுறாங்க. அது என்ன சிஎம் சார் அப்படிங்கிறாரு, வேற எப்படிதான் கூப்பிடணும்?
யார் அந்த சார் அப்படின்றது வந்து இங்கே ரொம்ப பிரபலமாக இருக்கிறது காரணமாக அவர்களுக்கே உறுத்துது போல இருக்குது சார்னு சொன்னான்.
ம் சாருனாலும் உறுத்துதோ?
சரியா?
சாருங்கிறது கெட்ட வார்த்தை ஆயிடுச்சோ?
அது ஆயிடுச்சு, திமுக உபயத்தில் அது ஆயிடுச்சு.
ம் ம்
சரியா? இப்போ யார் அந்த சார் அப்படின்ற கேள்வி வந்து நிறைய இங்கே அண்ணா பல்கலைக்கழக பிரச்சனையிலேருந்து வந்திருக்கிற காரணத்தினால சார் என்று சொன்னால் அவர்களுக்கு உறுத்து உறுத்துகிறது போல இருக்கு. அப்பாவும் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் என்ன சொன்னார்? அன்பு தம்பி, அன்பு சகோதரன் ஞானசேகரன்.
ஓகே. ஆ இப்பதாங்க ஞாபகம் வருது.
ஞாபகம் இருக்கா? அன்பு தம்பியே என்னமோ சொன்னார் ஞானசேகரன். அப்போ சொன்னது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ம் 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 அன்பு தம்பி ஞானசேகரன்.
அப்போ அப்போ அந்த ஞானசேகரன் விவகாரத்தில் யார் அந்த சார்னு வரும்போது சார் என்பது ஸ்டாலினை பார்த்து சொன்னால் இவர்களுக்கு உறுத்தும் போல இருக்கு.
காமனா சாருன்னு சொன்னா கூட அவங்களுக்கு சுருக்குன்னு குத்துது போல இருக்கு. ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள் எண்பதுகளில் சார் தானே ஸ்டாலின். சரியா? ஆனால் இப்போ என்னன்னா இப்போ சிஎம் சார், அப்போ வெறும் சார்.
இப்பயும் சிஎம் சார் தானே. ம்
சரியா? யார் அந்த சார் இப்படி கூட எடுத்துக்கலாம். இப்போ என்னென்னா அது அவர்களுக்கு உறுத்துகின்ற காரணத்தினால இதை வந்து சொல்லக்கூடாது. அப்போ வேற என்ன தான் சொல்லணும்?
என்னதான் அதான் நானும் கேட்குறேன்.
நாங்களாக இருந்தால் நாங்கள் அண்ணா திமுக நாங்கள் சொல்லுவோம், ஏ ஸ்டாலின் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம்.
நீங்க நீங்க சொல்லுவீங்க, நீங்க முன்னாள் ஆளுங்கட்சி, நீங்க சொல்லுவீங்க.
முன்னாள் ஆளுங்கட்சிகளுங்க மானம் ரோஷம் வெக்கம் இருக்கிறவன் எவனா தான் சொல்லுவான், ஏ ஸ்டாலின் என்ன ஸ்டாலின் வானத்துல குதிச்சாப்லையா ஊசி.
இல்ல, ஆனா தமிழ் பிரசன்னா சொல்லியிருக்காரு, சிஎம்னா என்ன கொம்பு முளைச்சிருக்குதா?
ம் அதான் சொல்கிறேன் நான்.
ம்
இவ்வளோ கொம்பு முளைச்சா என்ன முளைக்கல?
ம் இதாங்க இப்ப
நீ மீசையே முளைக்காத இன்ப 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 இன்பநிதியை கொண்டு வந்து அங்கே நிறுத்துற, அதுக்கே கூட தமிழ் பிரச்சனை கழுவி விட ஓடுவான்.
இட்லி கடை படம் அவர் தான்.
அதான் சொல்கிறேன், அது கூட கழுவி விட ஓடுவான். சரியா? ஆனால் மற்றவங்கள்ட்ட முதலமைச்சர் என்ன கொம்பா அப்படின்னு நிற்பான். இன்பநிதிக்கு என்னடா முளைச்சிருக்கு, மீசையே முளைக்கடா நாயே கழுவி விட ஓடுற.
சரி புரியுது. அவங்களுக்கு ஏன் வந்து இந்த மாதிரி கருணாநிதின்னு சொன்னா கூட கோவம் வருதுங்க, கலைஞர்னு தான் சொல்லணும்.
கருணாநிதி கெட்ட வார்த்தை. அப்போ அப்புறம் பொடாக்க அப்போ நாங்களே இப்போல்லாம் எதார்த்தமாக தான் சொல்லுவோம், பொடா கருணாநிதி அப்படின்னா கொஞ்சம் எல்லோரும் அசிங்கப்படுறாங்க.
அதான் கேக்குறேன், சாருங்கிறது கேட்ட வார்த்தை.
ஏண்டா கருணாநிதி வாடா அப்படின்னா மேபி கெட்ட வார்த்தையாக மாறிடுது.
அதெல்லாம் இல்ல, அதான் ஏன் அவங்க அஃபண்ட் ஆகுறாங்க? கலைஞர்னு தான் சொல்லணும்.
அஃபெண்டாக இருக்கு ஒன்றுமே இல்லை. இவங்க யார் சொல்கிறதுக்கு, யாரை எப்படி அழைக்க வேண்டும் என்று சொல்வதற்கு இவர்கள் யார்?
ம் டிபேட்ல எல்லாம் டென்ஷன் ஆயிடுறாங்க அடிக்கடி.
ஆவு போய் கடலில் போய் குதி, யார் வேண்டானது, யார் வேண்டானது, போய் கடல் குதி, கட்டை மரம் மிதக்கிறான் பார்ப்போம்.
ம் <laughs> ம் புரியுது. அம்மையார் கனிமொழி அவர்கள் இப்போ ஒரு விமர்சனம் அதிமுக மேல வச்சிருக்காங்க. அதிமுகவின் தலைமை அலுவலகம் இப்ப எங்க இருக்கு அப்படின்னா amitshah அவர்களுடைய வீடு தான் அந்த அலுவலகம் அப்படின்ட்டு. அதை எப்படி பாக்குறீங்க?
அதிமுகவுடைய தலைமை அலுவலகம் amitshah வீட்டில் இருக்கிறதான்னு நமக்கு தெரியாது, அது அதுக்கப்புறம் வருவோம். ஆனால் திமுகவுடைய தலைமை அலுவலகம் எங்கே இருக்குது? சபரீசன் வீட்டில் இருக்குது. அதை முதல்ல மீட்டெடுப்பதற்கு கனிமொழி முயற்சி எடுக்கட்டும்.
ம்.
ஏன்னா கனிமொழியை இல்லாமல் செய்துவிட வேண்டும் என்பதற்கு இங்கே பல திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகிறது.
அரசியல்ல இருந்து. ம்.
சரியா?
ம்.
அரசியலில் அவங்களை அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காக பல திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகிறது. வேறு யாரும் இல்லை, அதிமுகவோ மற்ற கட்சிகளோ எடுக்கலை. முன்னெடுப்பது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா துர்கா ஸ்டாலின், என்ன சபரீசன், செந்தாமரை, இந்த கும்பல் தான்.
ம்.
அதுலேருந்து நீங்கள் முதல்ல காப்பாற்றுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதிமுக அலுவலகம் எங்கே இருக்கிறது என்பதை பற்றி யோசிக்கலாம்.
கனிமொழி மகிழ்ச்சியா இருக்காங்களா திமுகல தனக்கு இப்ப இருக்கக்கூடிய அந்த பொசிஷன், அவங்களுடைய அந்த அதிகார பலம்?
ஏன் பின்ன என்னங்க எதிர்பார்க்குறீங்க? பின்ன என்ன உதவாக்கிற பையனையும் அவன் பிள்ளையையும் கொண்டு வந்து ப்ரமோட் பண்ணுறீங்க, உனக்கு ஏதாவது அறிவு இருக்கான்னு செவிலியா விட முடியும் அழகிரி விட்டா மாதிரி கருணாநிதியை?
ம்.
அதே மாதிரி ஸ்டாலினை போய் செவிலியா விட முடியும் கனி கனிமொழி?
ஏங்க, பதிவு செய்யப்படாத கதைகளை நீங்க பாட்டு எதையாவது சொல்லிட்டு.
நான் அவரே தானே பதிவு பண்ணேன், நான் எங்கே பதிவு பண்ணேன்?
யார் பதிவு பண்ணது?
கருணாநிதி தானே பதிவு பண்ணது. அழகிரி ஒரு நாள் காலையில் வந்தார், எங்கள் வீட்டுக்கு வந்தார், மேலே படி ஏறி வந்தார், வந்து கடுமையாக நடந்து கொண்டார்.
ம். ம்.
கடுமையாக நடந்து கொண்டாருன்னு முறைச்சா பார்த்துருப்பார், ரெண்டு விட்டுருப்பார்.
ஏங்க, அப்படிதாங்க நடந்திருக்கலாம். ஒரு மாதிரி கோபமா பேசியிருக்கலாம். ஒன்றும்
ஸ்டாலின் பிழைக்க மாட்டான்
விடுங்க, நமக்கு அந்த இதெல்லாம் தேவையில்ல.
இதெல்லாம் ஏங்க கருணாநிதி சொன்னது தானேங்க இதெல்லாம் ப்ரெஸ் மீட்டில். ரெண்டு விட்டாரு அப்படின்னு, அப்புறம் ரெண்டு விட்டாரு.
அப்படியா?
இவன் குடும்பத்தில் நடக்கிறது தானே இதெல்லாம் வழக்கமாக.
ம். ம்.
நல்ல குடும்பமாக இருந்தால் இதெல்லாம் நடக்காதுன்னு நம்ம நினைக்கலாம். கருணாநிதி குடும்பத்தை எப்படி நம்ம எப்படி நடக்க முடியும்?
இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது, தமிழ்நாடு அரசியல் களம் எப்படி போக போகுது, யார் பர்செப்ஷன் வார் பற்றி நம்ம பேசியிருந்தோம், அந்த அடிப்படையில் நம்பர்ஸ் கேம் அப்படி இப்படின்லாம் இனிமேல் போக போகுது. நிறைய நான் எலெக்ஷன் அன்னைக்கு வாக்குப்பதிவுக்கு பிறகு ஜெயிக்கிறது அப்படிங்கிறது வேற, எலெக்ஷனுக்கு முன்னாடியே ஜெயிச்சிருவாங்கப்பா அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை உருவாக்குறது அப்படிங்கிறதும் முக்கியம் அப்படின்னு நான் பார்க்குறேன். என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.
நன்றி.